ரிஷபம் ராசி ரிஷபம் லக்கணத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் மாதம் இருபத்தெட்டாம் தேதி அன்று நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியான மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நன்மைகளும் கிடைக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவுகள் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவில் அதிக அளவில் இருக்கும்.
உங்களுடைய உத்தியோகத்தில் மிகப்பெரிய பொறுப்புகளை பெறக்கூடிய ஆற்றல்களையும் திறன்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். எனவே உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் மிகப்பெரிய அளவிலான உயர்வுகளை அதாவது ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட மேலும்பல சலுகைகளை தாராளமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவை இனிதாக தானாகவே உங்களை தேடிவருமென்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார்.
இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று உங்களுடைய ஜென்மத்தில் அமர்ந்திருப்பது சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் தன்னுடைய களஸ்திர பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தை பார்வையிடுகிறார். களத்திரகாரகரான சுக்கிரன் ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டு களத்திரஸ்தானத்தை பார்ப்பது பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உங்களுடைய எண்ணங்கள், கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் என எல்லாவிதமான எதிர்பார்ப்புகளும் பரிபூரணமாக பூர்த்தியாகும்.
இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மனதிற்கு ஏற்ற மகிழ்ச்சியை சந்தோஷம் இனிமை மனநிம்மதி மனநிறைவு நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் இந்த தருணத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் சிறப்படையக்கூடிய அதிர்ஷ்டயோக நாட்களாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது. இந்த தருணங்களில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மனரீதியான உடல்ரீதியான எல்லாவிதமான தொல்லைகளும் தொந்தரவுகளும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும்.
சுக்கிரன் ஜென்மத்தில் இருந்து கொண்டு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் கல்யாணம் உள்ளிட்ட மேலும் பல சிறப்பு வாய்ந்த சுப நிகழ்வுகள் இனிதாக நடந்தேறும். காதல் கைகூடும், நண்பர்கள் வட்டாரம் பெருகும், உங்களுடைய கூட்டாளிகளால் அனுகூல பலன்களும் யோக பலன்களும் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும், குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். சுக்கிரனின் அமைப்பால் உங்களுடைய மனதில் புத்துணர்ச்சி, தைரியம், தெம்பு, உத்வேகம் பிறக்கும். ரிஷபராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த சுக்கிரன் உங்களுடைய ஜென்மத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தருணங்களில் அளவுக்கு மீறிய மேன்மைகள் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணங்களில் அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வருமென்பதால் கண்டிப்பாகவே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பணமழை பொழியக்கூடிய கோடீஸ்வரயோகங்கள் உண்டு என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசியாதிபதியான சுக்கிரன் ஜென்மத்திலும் லாபத்தில் சனி இருந்து கொண்டு சுக்கிரனை மூன்றாம் பார்வையில் பார்ப்பதும் இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் குரு அமர்ந்து கொண்டு ராகுவை பார்ப்பதும் சிறப்பு. இது மட்டுமே இல்லாமல் சுகஸ்தானமான நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய்க்கு வீடு கொடுத்த ராஜகிரகமான சூரியன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருவோடு சேர்க்கை பெற்றிருப்பதும் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும்.
சுகஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் செவ்வாயும் கேதுவும் சேர்க்கை பெற்றிருப்பதும் வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த பிரமாதமான கிரக அமைப்பாக இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளும் பண தன லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டு லாபஸ்தானத்திற்குள் இருக்கக்கூடிய சனியின் மூன்றாம் பார்வையை பெறுவதால் மிகப்பெரிய அளவிலான யோகபலன்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் ராஜயோகமென்று சொல்லக்கூடிய கோடீஸ்வரயோகங்கள் என்று சொல்லக்கூடிய கோடி கோடியான பணவரவுகள் உங்களை வந்து சேரும். இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய மனதிற்கு ஏற்ற சந்தோஷமான நல்லபல சிறப்பு வாய்ந்த சுபவிசேஷ நிகழ்வுகள் நடந்தேறும். இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வருட கோள்களான சனி, குரு, ராகு, கேது என அனைத்தும் சுபபலத்துடன் பலம் பொருந்தி அமைப்பில் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய நல்லபல நிகழ்வுகள் இனிதாக நடந்தேறும்.
என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோக காலமென்றுதான் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தை ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கூற முடியும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வு நிலைக்குச் செல்லும். உங்களுடைய கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். நிதி நெருக்கடி என்ற பேச்சுக்கே இடமிருக்காது. இந்த தருணங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற முடியும். பணவரவு அதிகரிப்பதால் புதிய கடன்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்காது. கோச்சாரத்தில் நவக்கிரகங்களில் செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் விதிவிலக்காக ஜென்மராசி என்பது பலமான வலுவான அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணிப்பது என்பது நல்லபல நன்மைகளை உருவாக்கிக் கொடுக்கும். உங்களுடைய ராசியாதிபதி உங்களுடைய ஜென்மத்திற்குள் ஆட்சிபலம் பெறுவது என்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகதான் கருதப்படுகிறது.
இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு செலவுஸ்தானமென்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்திலிருந்து தற்போது ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணிப்பது நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பு. உங்களுடைய ஜென்மராசிக்குள் தன்னுடைய சொந்த வீட்டிற்குள் ஆட்சிபலம் பெற்று சுக்கிரன் பயணிப்பது என்பது பலம் பொருந்திய பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகுமென்று ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்படும் கருத்து. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை, தாமதங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது.
இன்னும் சொல்லப்போனால் முழுமையான சுபகிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவை பார்த்து பலப்படுத்துவதால் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான அதிரடியான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும்.
என்பது மட்டுமில்லாமல் சனிக்கு வீடு கொடுத்த குரு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராகுவை பார்ப்பதும் குருவின் வீட்டில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி தன்னுடைய வெற்றி சகாய பார்வையான மூன்றாம் பார்வையால் சுக்கிரனை பார்ப்பதும் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக தொடர்பாக அமைந்துள்ளது. ஒன்பது கிரகங்களில் பொன்களையும் பொருள்களையும் செல்வங்களையும் சந்தோஷங்களையும் கேளிக்கைகளையும் சுகபோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன்.
இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி லாபாதிபதியாக அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை அதாவது சுக்கிரனை பார்ப்பது சிறப்பு. ஏனெனில் சுக்கிரனும் சனியும் நட்புக்கிரகங்கள் என்பதால் சுக்கிரன் சனியின் பார்வையை பெறுவது பணவரவுகளையும் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கும்.
உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணிக்கும்போது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான பணவரவுகளையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுப்பார். தற்போது சனி லாபஸ்தானத்திலிருந்து கொண்டு சுக்கிரனை பார்ப்பதன் காரணமாக இந்த தருணத்தில் உங்களுக்கு கூடுதல் சிறப்பு பலன்கள் பன்மடங்கு அதிக அளவில் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் கோடீஸ்வரயோகம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
தற்போது சுக்கிரன் ரிஷபம் ராசியில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றார் என்பது மட்டுமல்லாமல் அவர் தனித்து இருப்பது சிறப்பு வாய்ந்த அமைப்பு. சுக்ராச்சாரியாராக இருந்த சுக்கிரன் என்பவர் தேவகுரு என்பது மட்டுமில்லாமல் அசுரகுருவும் ஆவார். காதல் இன்பம் மகிழ்ச்சி கலத்திர காரகன் என்று போற்றக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். சுமார் இருபத்தேழு நாட்கள் ரிஷபராசிக்குள் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். இந்த நேரத்தில் சனி காலபுருஷ தத்துவத்தில் மீனம் ராசிக்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய மூன்றாம் பார்வையான வெற்றி சகாய பார்வையால் சுக்கிரனை பார்த்து பன்மடங்கு அதிக அளவில் பலம் உள்ளவராக மாற்றி அமைப்பது சிறப்பு. உங்களுக்கு ஆட்சி பலத்தோடு ரிஷபம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பணத்திற்குகாரகரான சுக்கிரன் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகளையும் நன்மைகளையும் யோக வாய்ப்புகளையும் வளர்ச்சி முன்னேற்றங்களையும் மனமகிழ்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். நவக்கிரகங்களில் சுக்கிரனுக்கு மிகவும் நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடியவர் சனி. இப்படிப்பட்ட சனி மீனம் ராசியில் அமர்ந்து கொண்டு சுக்கிரனை பார்ப்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல பணதனவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கோடீஸ்வரயோக அமைப்பாக அமைகிறது. சுக்கிர பகவானின் பெயர்ச்சி என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் சுக்கிரன் ஜோதிட சாஸ்திரத்தின்படி சுபகிரகமாக கருதப்படுகிறார். சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் பார்க்கக்கூடிய பார்வை என்பது மட்டுமில்லாமல் மற்ற கிரகங்களோடு கொண்டுள்ள தொடர்பு போன்றவற்றால் உங்களுக்கு மாறுபட்ட பலன்கள் கிடைக்கும்.
உங்களுக்கு இல்லற சுகம் மனமகிழ்ச்சி நிம்மதி ஆடம்பரமான வாழ்க்கை செல்வச்செழிப்பு வசதி வாய்ப்புகள் சொகுசான வாழ்க்கை போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன் மட்டும்தான்.
சுக்கிரனின் இந்த ராசி மாற்றம் என்பது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகிறது என்று ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்படுகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு அமைந்துள்ள சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில்தான் அமைந்துள்ளது.
உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பண தன பொருள் வசதிகள் திருமண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை காதல் விவகாரங்கள் போன்றவற்றில் இனிமைகளை அள்ளிக் கொடுக்கும்.
சுக்கிரனின் அமைப்பு காரணமாகவும் தொடர்பு காரணமாகவும் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுமென்றாலும் இந்த தருணத்தில் சுக்கிரன் சுபபலம் பெற்று அபரிவிதமான வலுவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் கஷ்டநஷ்டங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்து அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது.
ரிஷபராசிக்கும் துலாராசிக்கும் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கிற சுக்கிரன் மீனம் ராசியில் உச்சம் பெற்றும் கன்னிராசியில் நீச்சமும் பெறுவார்.
சுக்கிரனுக்கு சனி புதன் கேது ராகு போன்ற கிரகங்கள் நட்பு கிரகங்களாக அமைந்துள்ளன. சுக்கிரன் வலுவாக இருந்தால் திருமண வாழ்க்கையில் குழந்தை பாக்கியத்தில் குடும்பம் அமைவதில் எந்தவிதமான சிக்கல்களும் இருக்காது. அதுமட்டுமில்லாமல் உங்களுக்கு வருமானங்கள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் அதிகமாகும், பொருளாதார நிலை மேம்படும். சுக்கிரனுடைய அனுக்கிரகத்தை மேலும் பன்மடங்கு அதிக அளவில் அபரிவிதமாக பெற வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரனுக்கு விருப்பமான பிடித்தமான வெள்ளை அல்லது இளம் சிவப்பு ஆடைகளை அணியலாம். இதன் மூலமாக சுக்கிரனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நட்பலன்கள் பன்மடங்கு அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் ஏதேனும் கெடுபலன்கள் இருந்தாலும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகிவிடும்.
சுக்கிரனின் அனுக்கிரகம் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க வேண்டுமென்றால் ஐம்பொன்னில் வைரம் பதித்த மோதிரங்களை அல்லது ஆபரணங்களை அணிவது என்பது முப்பத்து மூன்று கோடி தேவர்களின் அருளாசிகளை நிறைந்து பெற முடியும்.
என்பது மட்டுமல்லாமல் காமதேனு என்று அழைக்கப்படும் வெள்ளை பசுவிற்கு பிடித்தமான உணவை வழங்கலாம். இவ்வாறு செய்வதன் மூலமாக சுக்கிரனின் முழுவதுமான அருள் கடாட்சங்களை நிறைந்து பெற முடியும்.
இன்னும் சொல்லப்போனால் யானை மீன் போன்றவற்றிற்கு உணவு அளித்தால் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. சுக்கிரனுக்கு உகந்த லட்சுமி தேவிக்கு வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வழிபடுவதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் வெள்ளிக்கிழமை தினங்களில் இயலாதவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு தானதர்மம் செய்வது மூலமாக சுக்கிரனின் அருள் ஆசிகளை முழுவதுமாக பெற முடியும்.
சுக்கிரனுக்கு சந்திரன் செவ்வாய் சூரியன் போன்ற கிரகங்கள் பகை கிரகங்களாக அமைகிறார்கள். அது மட்டுமில்லாமல் சுக்கிரன் ஒவ்வொரு ராசியிலும் கிட்டத்தட்ட இருபத்து மூன்று நாட்களிலிருந்து இருபத்தெட்டு நாட்கள் பயணிப்பார்.